இந்த ஷாபானுடைய மாதத்தில் நாம் செய்ய வேண்டியவை என்ன? ஷாபான் மாதத்திற்கு தனியாக ஒரு சிறப்பு கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஷாபானுடைய மாதத்திலே எப்படி நடந்து கொண்டார்கள் என்று சொன்னால், ஆனால் இன்னைக்கு சமூகத்துல என்ன நடக்கு அப்படின்னு சொன்னா, இந்த ஷாபானை வைத்து பல்வேறு நிகழ்வுகள் நடக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். மூணு யாசின் ஓதணும்னா என்ன செய்யறோம், எல்லாமே கிடைச்சிருவோம் அப்படின்னு எல்லா ஊர்களிலும் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகளை நம்ம பார்க்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே புகழ் அனைத்தும். ஸலவாத்தும் சலாமும் உத்தம தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவருடைய குடும்பத்தவர்கள் உத்தம சஹாபாக்கள் அவர்கள் நம் அனைவர் மீதும் என்றென்றும் நலவுற்றுமாக. அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு வழங்கப்பட்டுள்ள தலைப்பு ஷஹரு ஷாபான், ஷாபானுடைய மாதம் என்ற அந்த தலைப்பு இன்றைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, ஷாபானுடைய மாதம் என்பது அரபி மாதத்தினுடைய ஒன்பதாவது மாதம். இந்த மாதத்தை கடந்துதான் அல்லாஹ் மிகப்பெரிய அருளாக பாரக்காக தரக்கூடிய ரமதானுடைய மாதம் வர இருக்கிறது. அப்படியானால் இந்த ஷாபானுடைய மாதத்தில் நாம் செய்ய வேண்டியவை என்ன? இன்றைக்கு சமூகம் எதை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை சற்று நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, வணக்க வழிபாடுகள் இபாதத்துகளை பொறுத்தவரையில் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த இபாதத்துகளை, ஒரு இபாதத்தை நாம் செய்கிறோம், ஒரு வணக்க வழிபாடுகளை நாம் செய்கிறோம் என்று சொன்னால், அந்த வணக்க வழிபாடை செய்து காண்பித்து அல்லாஹ்வுடைய தூதர் முன்மாதிரியாக நமக்கு காண்பித்திருக்க வேண்டும், அல்லது அல்லாஹ்வுடைய தூதர் அதற்கு அனுமதி வழங்கியிருக்க வேண்டும். இந்த மாதிரியான அல்லாஹ்வுடைய தூதருடைய செயலோ அல்லது அனுமதியோ இல்லாமல் செய்யக்கூடிய எந்த காரியங்களும் இபாதத்துகளும் அது வணக்கமாக ஆகாது.
அப்ப ஷாபானுடைய மாதத்தில் நாம் செய்ய வேண்டியவை என்ன என்று சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால், ஷாபான் மாதத்திற்கு தனியாக ஒரு சிறப்பு கிடையாது. ஷாபான் மாதத்துக்கென்று தனிப்பட்ட ஒரு சிறப்பு அல்ல, அதில் அதில் வழிபாடுகள் செய்யக்கூடிய சிறப்புங்கிறது ஒன்று இல்லை. ஷாபானுடைய மாதத்தில் பெரும்பகுதியாக பெண்கள் நோன்புகளை கலா வைத்திருப்பார்கள். சென்ற வருடத்தினுடைய ரமலானுடைய நோன்பை அவர்கள் உடல் உபாதையின் காரணமாக அல்லது பல்வேறு காரணங்களினால என்ன செய்வாங்க, கலா வச்சிருப்பாங்க, நோன்பை பிடிக்காமல் விட்டிருப்பார்கள். அப்ப அந்த விடுபட்ட நோன்பை இந்த ஷாபானுடைய மாதத்துக்குள்ள வச்சுக்கலாம். ஏன்னா அடுத்த ரமலான் ஆரம்பிக்குது, அடுத்த கவுண்ட் ஆரம்பிக்குது. இந்த ரமலான் வருவதற்கு முன்னால் சென்ற வருடத்தில் விடப்பட்டிருக்கக்கூடிய நோன்பை வைத்துக் கொள்ளலாம். மார்க்கத்தில் அனுமதிக்க ஆயிஷா அம்மாவும் என்ன செய்யறாங்க, சொல்றாங்க, நான் விடுபட்ட நோன்பை இந்த ஷாபானுடைய மாதத்துல நான் வைக்கிறேன். காரணம் என்னவென்று சொன்னால், அல்லாஹுடைய தூதருக்கு பணிவிடை செய்யக்கூடிய பல்வேறு பணிகள் எனக்கு இருக்கக்கூடிய காரணத்தினால் அப்போ போன ஒரு வருடத்தினுடைய அந்த விடுபட்ட அந்த நோன்பை என்ன செய்திருக்கிறாங்க, வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியை பார்க்கிறோம். அதே போல ஆயிஷா அம்மா அறிவிக்கக்கூடிய இன்னொரு ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். முஸ்லிமில புகாரியில பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ். கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யசூமு ஹத்தா நகூலு லா யுஃப்திர் வ யுஃப்திரு ஹத்தா நகூலு லா யசூம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஷாபானுடைய மாதத்திலே எப்படி நடந்து கொண்டார்கள் என்று சொன்னால், அவர்கள் நோன்பே வைக்க மாட்டார்கள் இந்த மாதத்தில். ஏன்னா இந்த மாதம் நம்ம ரெடி ஆகணும். இந்த மாதத்தில் நாம் ரெடியாகி உடல் உடைப்புகள், அதே போல உடல் உடல் ரீதியாக ரெடி ஆகிறது, மன ரீதியாக ரெடி ஆகிறது, எல்லாம் ரெடியாகி அடுத்த மாதம் ஒரு மாதம் உண்மையான நோன்பு வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அது கடமையான ஃபர்தான நோன்பு. அப்ப இந்த ஷாபானுடைய மாதத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் நோன்பு வைக்க மாட்டார்கள் என்று நாங்கள் சொல்கிறோம். ஆனால் நோன்பு வச்சிரு வைக்கிறாங்க. அதே போல நோன்பை விட்டு விடுவார்கள் என்று நாங்கள் சொல்கிறோம். அப்போ ரசூலுல்லாஹ் என்ன செய்திருக்கிறாங்க, நோன்பு பிடிச்சிருக்கிறாங்க அப்படின்ட்டு ஆயிஷா அம்மா சொல்றாங்க. சொல்லிட்டு ஒரு செய்தியை சொல்றாங்க. ஒமா ரஅய்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்தக்மல சியாம ஷஹர இல்லா ரமதான் ஒமா ரஅய்து அக்ஸர சியாம மின்ஹு ஃபி ஷஅபான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழுமையான ஒரு மாதத்தில் முழுமையாக ஒரு மாதத்தினுடைய நோன்பு வச்சாங்கன்னா அது ஷாபானுடைய மாசத்துல தான். மற்ற மாசம் எந்த மாசமும் அப்படி வைக்கல, வச்சிருக்கிறாங்க, விட்டு விட்டு வச்சிருக்கிறாங்களா தவிர முழுமையான நோன்பு அப்படின்னு சொன்னா ரமலான்ல தான் வச்சிருக்கிறாங்க, வேற எந்த மாதத்திலும் வைக்கல. அதே போல அல்லாஹ்வுடைய தூதர் இந்த ஷாபானுடைய மாதத்தில் அதிகமான நோன்புகளையும் வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியும் ஆயிஷா அம்மா சொல்லக்கூடிய செய்திகளை நம்ம பார்க்கிறோம். அப்ப அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப இந்த ஷாபானுடைய மாதத்திற்கென்று தனிப்பட்ட சிறப்புகள் இல்லை, நோன்பு வைக்கலாம்.
பல பேருக்கு வியாழக்கிழமை திங்கட்கிழமை வைக்க நோன்பு வைக்கக்கூடிய பழக்கம் இருக்கிறது. ஐயாமுல் பீத் என்று சொல்லக்கூடிய மாதத்துல பதிமூணு பதினாலு பதினஞ்சு வைக்கக்கூடிய நோன்பு பழக்கம் இருக்குது. இதெல்லாம் வைக்கலாம். இதெல்லாம் வைப்பதற்கு இதில் தடை இல்லை. ஆனால் இந்த மாதத்தில் தேவையில்லாமல் உங்களுடைய உடலை வருத்தி தேவையில்லாத நோன்பு நிறைய வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரமதான் நெருங்கிட்டு இப்பவுமே நம்ம மனுஷன் தக்வாவை அப்படியே கட்டி பிடிச்சிடணும் அப்படின்னு நினைச்சு தேவையில்லாத செய்யும் போது அது உடலுடைய பலகீனத்தை ஏற்படுத்துகிறது. அது உங்களை எங்கு கொண்டு கொண்டு விடுகிறது? ரமதானில் உங்களுக்கு சோர்வை தந்துடும். ரமதானில் உங்களுக்கு உடலில் ஏதாவது பிரச்சனையை தந்துடும். அதனால இந்த ரமதானுக்கு தயாராகுவதுங்கிறது இந்த ஷாபானுடைய மாதத்திலிருந்து தயாராகணும் அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்கணும். இந்த ஷாபானுடைய மாதத்துல தனித்துவமாக எந்த அமல்களும் கிடையாது என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு சமூகத்துல என்ன நடக்கு அப்படின்னு சொன்னா, இந்த ஷாபானை வைத்து பல்வேறு நிகழ்வுகள் நடக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். இந்த ஷாபான்ல ஒண்ணுதான் நிஸ்ஃபு ஷாபான், ஷாபானுடைய பதினஞ்சாவது நாள். இது எல்லா மாசத்துலயும் வருது. முஹர்ரத்துல வருது, துல் ஹஜ்ஜில் வருது, துல் காதால வருது, சஃபர்ல எல்லா மாதத்திலையும் வரும். இந்த பதினஞ்சாவது நாள் என்பது மக்களுக்கு ஒரு வணங்கும் ஒரு நாளாக, அந்த நாளை பிரத்யேகமாக தேர்ந்தெடுத்து வணங்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு சமூகத்துல பார்க்கிறோம். அதுக்கு பராத் என்று சொல்லுவார்கள். பராத் இரவு, நிஸ்பு ஷாபான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பராத் என்று சொன்னால் இதன இதற்கு என்ன பொருள் அப்படின்னு சொன்னா, நரகத்தில் இருந்து விடுதலை. பராத்துங்கிறது விடுதலை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். பரிசுத்தம் அடைதல் அப்படிங்கிற பொருளும் இருக்குது. அப்ப இந்த நிஸ்பு ஷாபானை பொறுத்தவரையில ஹதீஸ்கள் நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஃபகூமு லைலஹா, இந்த நிஸ்பு ஷாபானுடைய நாளில நீங்கள் என்ன செய்யுங்க, இரவுல நில்லுங்கள், வந்து நின்று வணங்குங்கள். உசூமு நஹாரஹா, நீங்க பகல்ல நோன்பு வைங்க. அல்லாஹ் வந்து என்ன செய்யறான் அப்படின்னா தன்னுடைய அரிசியிலேருந்து என்ன செய்யறான், மேலேருந்து கீழே இறங்குகிறான். இந்த துன்யாவுடைய இந்த வானத்திற்கு அல்லாஹ் இறங்கி கேட்கிறான், உங்களில் யாராவது என்னிடத்தில் மன்னிப்பு தேடுபவர் உண்டா, ஃபஅக்ஃபிரு லஹு, நான் அவருக்கு மன்னிப்பு கொடுக்கிறேன். உங்களில் யாராவது ரிசுக்கை உணவுகளை தேடக்கூடியவர்களாக இருந்தால் அவர்களுக்கு நான் ரிசுக்கை கொடுக்கிறேன். உங்களில் யாராவது பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கிறீங்க, நோயினால கஷ்டத்தினால பாதிக்கப்பட்டிருக்குன்னா நான் அவர்களுக்கு என்ன செய்றேன், ஆரோக்கியத்தை வழங்குகிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான் அப்படிங்கிற ஒரு செய்தி. இது வந்து ஃபஜ்ர் வர நடக்குது. இது வந்து ஃபஜ்ர் வர நடக்குது அப்படிங்கிற ஒரு செய்தி இப்னு மாஜால பதிவு செய்யப்பட்டிருக்கிற கூடிய ஒரு செய்தியில பார்க்கிறோம். இது பலகீனமான செய்தி, ஆதாரப்பூர்வமற்ற ஒரு செய்தி. அதே போல இன்னொரு செய்தியை பார்க்கிறோம், திருமதியில வரக்கூடிய ஹதீஸு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நிஸ்பு ஷாபானுடைய இரவுல தூங்கி கொண்டிருக்கிறாங்க ஆயிஷா அம்மாவோட. அல்லாஹ்வுடைய தூதர் திடீர்னு எந்திரிச்சு போறாங்க, பக்கி என்று சொல்லக்கூடிய அந்த கபரஸ்தானுக்கு போறாங்க. போய் என்ன செய்யறாங்க, நிக்கிறாங்க. ஆயிஷா அம்மா ரசூலுல்லாஹ் பின்தொடர்ந்தே போயிடுறாங்க.
போனவொடனே கேட்குறாங்க, யாரா சொல்லதா இன்னி லலன்து அன்னக அதைத்த பஅத நிசாயிக்க. முதல்ல ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, அகுந்த தகாஃபீன அன் யஹைஃப அல்லாஹு அலைக்கி வ ரசூலா, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் உனக்கு ஏதாவது துரோகம் இழைத்து விடுவார்கள் என்று நீ எண்ணுகின்றாயா அப்படின்னோடனே ரசூலுல்லாஹ் ஆயிஷா அம்மா சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே அப்படி அல்ல, நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா என்னுடைய படுக்கையிலேருந்து நீங்க எழுந்திருத்து போறீங்க இந்த நேரத்தில் அப்படின்னு சொன்னா வேற வேற ஏதாவது உங்களுடைய மனைவி வீட்டுக்கு போறீங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் நான் என்ன செய்தேன் உங்களை பார்த்தேன் அப்படின்னு சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்னல்லாஹ் அஸ்ஸ வஜல் யன்சிலு லைலத்த நிஸ்ஃபி மின் ஷஅபான் இலா ஸமாஇ துன்யா. அல்லாஹ் இந்த நிஸ்ஃபு ஷஅபான்ல மேலிருந்து இறங்கி இந்த வானத்துல வந்து இங்க வந்து இருக்கக்கூடிய மக்கள்ல அதிகமானவருக்கு அல்லாஹ் என்ன செய்றான், மன்னிப்புகளை வழங்குகிறான். எதுவரை என்று சொன்னால் மின் அததி ஷாரி கனமி கல்பின், கல்ப் என்று சொல்லக்கூடிய ஒரு கோத்திரத்தார் இருக்கிறாங்களே, அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஆட்டு மந்தையினுடைய ரோமம் எப்படி அந்த அளவுக்கு இருக்குதோ, அதிகமா இருக்குதோ, அதே அளவுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான், உங்களுக்கு மன்னிப்பை வழங்குகிறான் என்று அல்லாஹ் சொல்வதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கிற செய்தியும் திருமதியில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக இந்த இரண்டு ஹதீசுகளுமே பலகீனமான ஹதீஸ். இந்த இரண்டு ஹதீசுகளுமே பலகீனமான செய்தி, ஆதாரபூர்வமான செய்தி அல்ல. இதை வைத்து தான் நம்ம ஊர்ல என்ன செய்வாங்கன்னா, அந்த நிஸ்பு ஷாபான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சியை வச்சு அன்றைய தினத்துல மகரிபுக்கு அப்புறம் மூணு யாசின் ஓதுவாங்க. இங்க யார் வீட்டுல ஓதுறீங்களா என்னன்னு தெரியல, பள்ளி வாசல்ல நடக்கிறது இல்லை, வீடுகள்ல ஓதுறாங்களா என்னன்னு தெரியல. மூணு யாசின் ஓதுவாங்க. இந்த ஹதீஸ்களை எல்லாம் வைத்து தான் மூணு யாசின்கள். ஒண்ணு என்னதற்கு அஜல், அவனுடைய ஆயுளுக்கு, இன்னொன்னு அவனுடைய ரிசுக்கு, அவனுடைய உணவுக்காக வேண்டி, இன்னொன்னு என்ன அப்படின்னு சொன்னா மூணாவது அவனுடைய ஆஃபியத், ஆரோக்கியம். இந்த மூன்று யாசின்களை ஓதினால் அவருக்கு அஜல் நிறைய கிடைச்சிரும், அல்லாஹ்விடத்துல நிறைய ரிசுக்கு கிடைக்கும், அவருக்கு இருக்கக்கூடிய எல்லா நோய் பலா முசீபத் எல்லாமே என்ன செய்யும், நீங்கிரும் அப்படிங்கிற இந்த பலகீனமான ஹதீஸ்களை வைத்து தான் மூணு யாசின் ஓதணும்னா என்ன செய்யறோம், எல்லாமே கிடைச்சிரும் அப்படின்னு எல்லா ஊர்களிலும் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகளை நம்ம பார்க்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த மூன்று யாசின் மூன்றுக்கும் ஓதணும். இந்த ஹதீஸ் தான் அதற்கு அடிப்படையான காரணங்கள். இது ஓதணும் அப்படின்னா யார் கற்றுத்தரணும் நமக்கு? அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத்தரணும். இந்த இரவில் நின்று வணங்குங்கள், இதனுடைய பகலில நோன்பு வையுங்கள் அப்படிங்கிறது தெளிவாக இருக்குமே ஆனால், உண்மையான செய்திகளாக இருக்குமே ஆனால், அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு நமக்கு கற்று தந்திருக்கணும். கற்று தந்து என்ன செய்திருக்கணும்னு சொன்னா ரசூலுல்லாஹ் நடைமுறைப்படுத்திருக்கணும், அல்லது அனுமதி கொடுத்திருக்கணும். அப்ப எதுவுமே செய்யப்படாத ஒன்று, அல்லாஹ்வுடைய தூதர் காலத்துல இல்லாத ஒன்றை நிஸ்பு ஷாபான் அப்படிங்கிற பேர்ல அதுல வணக்கம் செய்யலாம் என்று செய்வது என்பது மேலதிகமான ஒரு கூடுதலான அதிகாரத்தை அல்லாஹ்வுடைய மார்க்கத்திலே அதிகாரத்தை எடுத்ததாக நாம் ஆகிவிடுவோம். எனவே இந்த நாட்கள்ல எந்த வணக்கமும் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நோன்பு வைக்கிறதோ தொழுகிறதோ எந்த வணக்கங்களும் கிடையாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கூடுதலாக என்ன அப்படின்னு சொன்னா, இதற்கு இந்த ஒரு ஆதாரத்தையும் சொல்லுவாங்க. சூரத்து துஹான்ல அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காமிக்கிறான், ஹாமீம் வல் கிதாபில் முபீன் இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரகா இன்னா குன்னா முன்திரீன் ஃபீஹா இஃப்ரகு குல்லு அம்ரின் ஹகீம்.
இந்த வேதத்தின் மீது சத்தியமாக இந்த வேதத்தை நான் பரக்கத்துள்ள நான் அந்த இரவுல நம்ம என்ன செய்யணும், இறக்கணும். நாம் எச்சரிக்கை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். இந்த இரவில் தான் ஒவ்வொரு காரியங்களும் பிரிக்கப்படுகிறது என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானா இல்லையா? இந்த வசனம் எதை தான் குறிக்குது? இந்த நிஸ்பு ஷஅபானை தான் குறிக்குது. அல்லாஹ் இதை தான் சிறப்புப்படுத்தி சொல்லி இருக்கிறான் என்று கூடுதலாக இதற்கான ஆதாரத்தையும் தர்றாங்க. நம்ம எல்லோருக்கும் தெரியும் குர்ஆன் என்னைக்கு இறக்கப்பட்டது. இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் வமா அதராக்க மா லைலத்துல் கத்ர் என்று சொல்லக்கூடிய அந்த லைலத்துல் கத்ர் இரவு அடங்கி இருக்கக்கூடிய அந்த ரமதானுடைய மாதத்தில் தான் குர்ஆன் இறக்கப்பட்டது. உன்சில ஃபீஹில் குர்ஆன் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காமிக்கிறான். அப்ப ரமதானுடைய மாதத்தில் தான் குர்ஆன் இறக்கப்பட்டது அப்படிங்கிற செய்தியை மாற்றி இந்த துஹானுடைய இந்த வசனத்தையும் வச்சு இல்ல நிஸ்பு ஷாபான் தான் அல்லாஹ் இறக்கி இருக்கிறான், இதை தான் பெருமைப்படுத்தி சொல்றான், சிறப்புப்படுத்தி சொல்கிறான் என்று சொல்லி கூடுதலான இந்த ஆதாரத்தையும் வைத்து என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, இந்த நிஸ்பு ஷாபானில வணக்கங்கள் செய்யக்கூடிய பராத் என்கிற பேரில் வணங்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் தெளிவா சொன்னாங்க, மன் அஹதஸ ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ ஃபீஹி ஃபஹுவ ரத்துன். இந்த மார்க்கத்தில் நான் சொல்லித் தராத காரியங்களை எவரெல்லாம் செய்கின்றார்களோ அந்த காரியங்கள் எல்லாம் தூக்கி எறியப்படக்கூடியதுங்கிறத அல்லாஹ்வுடைய தூதர் தெளிவா சொல்லிட்டாங்க. எனவே அடுத்த மாதம் வரக்கூடிய அந்த ரமலானுக்காக நாம் தயாராகுவோம். இந்த ஷாபானுக்கென்று தனித்துவமான சிறப்பான அமல்கள் இல்லை என்பதை புரிந்து கொண்டு அதன் அடிப்படையிலே வாழக்கூடிய நல்லவர்களாக நாம் அனைவரும் எல்லாம் அல்லாஹ் ஆக்கியிருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் நபீனா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகத்தில் வாழக்கூடிய காலங்களில் இந்த மனித சமூகத்திற்கு அல்லாஹ் எத்தனையோ தேவையான வசதிகளையும் வாய்ப்புகளையும் அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். காலப்போக்கில் என்னது இருக்குங்க, விஞ்ஞானமும் தொழில்நுட்பமும் நிறைய வளர்ந்து கொண்டே இருக்கிறது. இதெல்லாம் இறைவன் புறத்திலிருந்து தரக்கூடிய ஒரு நிஅமத். அதுல ஒண்ணுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய தொலைத்தொடர்பு சாதனங்கள். இது ரொம்ப முக்கியமான ஒன்று. இன்னைக்கு இந்த தொலைத்தொடர்பு சாதனங்கள் என்பது மனித சமூகத்துக்கு மிக முக்கியமான ஒன்று. ஏன்னா ஒரு காலம் இருந்தது, வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு தெரியும், இங்கேருந்து ஒரு லெட்டர் எழுதணும், அது போய் சேர்றதுக்கு பல மாதங்களாகும், அங்கேருந்து ஒரு திரும்ப ஒரு லெட்டர் வரும், அது கையில வந்து கிடைச்சி அதை செய்தி பார்ப்பதற்கு பல நாட்கள் ஆகும். இப்படியெல்லாம் வெளிநாட்டில் வாழ்க்கையை கழித்தவர்கள் உண்டு. இன்னைக்கு அப்படி இல்லை, இந்த இடத்தில் தட்டினா உடனே என்ன செய்யலாம், யாரை தொடர்பு கொள்ளணுமோ தொடர்பு கொள்ளலாம். அப்ப இந்த தொலைத்தொடர்பு சாதனங்கள் என்பது அதுல பல்வேறு ஹைர் நன்மைகளும் இருக்கிறது, அதே நேரத்தில் அல் பல்வேறு தீமைகளும் இன்னைக்கு சமூகத்திலே உருவாகி கொண்டே இருக்கிறது. அப்ப இன்னைக்கு எல்லா பிள்ளைகள்கிட்ட நம்ம கொடுத்துட்டோம், பள்ளியில படிக்கக்கூடிய, கல்லூரியில படிக்கக்கூடிய எல்லாத்துலயும் இந்த வசதி இருக்கு. ஏன்னா இன்னைக்கு படிப்புகளே அதுதான் உள்ள வந்துச்சு. பள்ளி படிப்பும் காலேஜ் படிப்பும் எதை தேடணுமோ கூகுளில் எதை சர்ச் பண்ணி எதை ஹோம்ஒர்க் பண்ணணும் எல்லாமே இன்னைக்கு தேவையான ஒன்று ஆகிப்போச்சு. ஆனா இந்த தேவையான ஒன்றை இன்னைக்கு சமூகம் எப்படி கழித்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், இன்னைக்கு நிறைய பேருக்கு ஒரு பைத்தியம் பிடிச்சிருக்கு.
ரீல்ஸ் அப்படிங்கிற ஒரு பைத்தியம். ஏன்னா நல்ல காரியங்களும் இந்த மொபைலை வச்சு நிறைய காரியங்களை செய்யலாம், நல்லதையும் செய்யலாம், கெட்டதுக்கு நிறைய யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான் ரீல்ஸ். அப்ப இந்த ரீல்ஸை எடுத்து அது நல்லதோ கெட்டதோ எவன் எப்படி போனாலும் பிரச்சனை இல்லை, ரீல்ஸை எடுக்கணும், அதை போஸ்ட் பண்ணணும், அது வைரல் ஆகணும், அந்த வைரல்னால இவனுக்கு ஒரு வைரஸ் வரணும். வைரல்ங்கிற ஒரு வைரஸ் இன்னைக்கு நிறைய மக்கள்கிட்ட வந்துட்டு, இது படிச்சவன் படிக்காதவன் ஆம்பளை பொம்பளை இதெல்லாம் வித்தியாசம் இல்லை, எல்லாத்துக்குமே ஒரு பைத்தியம் இன்னைக்கு வந்துருச்சு. காரணம் கையில என்ன இருக்குங்க, ஸ்மார்ட் போன் இருக்கு, கையில ஒரு இன்டர்நெட் இருக்கு. அன்புக்குரிய சகோதரர், இது எவ்வளவு பெரிய தாக்கத்தை இன்னைக்கு ஏற்படுத்திட்டு அப்படின்னு சொன்னா, சமீபத்துல பார்த்திருப்பீங்க, பொங்கல் பண்டிகையில ஒரு காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஆபீசர்கள் ஆம்பளை பொம்பளை எல்லாம் சேர்ந்து என்ன செய்யறாங்க, டான்ஸ் போடுறாங்க ரீல்ஸுக்காண்டி. உடனடியாக மாவட்ட நிர்வாகம் அவர்கள் மீது ஒட்டுமொத்த அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுக்கிறது. இன்னொரு செய்தியை பார்த்தீங்க, ஆந்திராவில் இந்த பொங்கல் தினத்தை ஒட்டி மதுவை குடிக்கணுங்கிற பேர்ல கிட்டத்தட்ட பதினஞ்சு பாட்டில் தொடர்ந்து குடிக்கிறான் ரெண்டு பேரும். ரெண்டு பேரும் யாரு தெரியுமா? கல்லூரியிலே படித்த இன்ஜினியர்கள். ரெண்டு பேரும் ஸ்பாட்ல காலி, முடிஞ்சு போச்சு பாடி. இதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா, இது சில தினங்களுக்கு முன்னால் கேரளாவில் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு பெண், சம்ஜிதா என்ற ஒரு பெண்ணு, ரீல்ஸு கவனி தன்னுடைய மொபைல்ல பஸ்ல போயிட்டு இருக்கும்போதே இன்னொரு அந்நிய ஆண்ல படுற மாதிரி அவன் வந்து இவளை டச் பண்ற மாதிரியான ஒரு பொய்யான ஒண்ணு ஒரு ரீல்ஸ் எடுத்து அந்த ரீல்ஸை மொபைல்ல நினைச்சுதான் உலகம் பொருளை நினைச்சுதாங்க முகநூல்கள்ல பரப்பி பாதிக்கப்பட்ட அந்த நம்ம தீபக் என்று சொல்லக்கூடியவர் அவரு இதனால மனசுளைச்சலாகி மன பாதிக்கப்பட்டு தற்கொலை செய்து கொண்டார். இது கேஸாக ஆகி இன்னைக்கு என்ன செய்தாங்க, அந்த அம்மா பிடிச்சி உள்ள ஜெயில போட்டாச்சு, முடிஞ்சிச்சா லைஃப். அப்ப இந்த மாதிரியாக ரீல்ஸுங்கிற பேர்ல அடுத்தவனை சாகடிக்கக்கூடிய, அடுத்தவனுடைய மானத்துல விளையாடக்கூடிய, அடுத்தவனுடைய அந்தரங்கங்களை வெளியே கொண்டு வரக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு ஒரு பெரிய பைத்தியம் இந்த முகநூல்கள்ங்கிற பேர்ல வாட்ஸ்அப்ல, இன்ஸ்டாகிராம்ல, டிக்டாக்ல, ஃபேஸ்புக்ல இன்னைக்கு பரப்பி கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம் என்று சொன்னால், அன்பார்ந்த சகோதரர்களே, நமது பிள்ளைகளும் இந்த மாதிரியாக போனை யூஸ் பண்றாங்க, ஸ்மார்ட் போன் வச்சிருக்கிறாங்கன்னா, கம்ப்யூட்டரை யூஸ் பண்றாங்கன்னா, இன்னைக்கு நல்ல வீடுகள் என்ன சுதந்திரம் ஆகிட்டோம், எல்லாத்துக்கும் ஃப்ரீடம் கொடுத்து வச்சிருக்கிறோம். அதனால எல்லா தவறுகளும் நடக்கும். பிள்ளைகள் ஒரு காரியத்தை செய்யறாங்கன்னா நல்லதா கெட்டதா அவன் என்ன செய்யறாங்கிறத கண்காணிக்கக்கூடிய பொறுப்பு பெற்றோர்களுக்கு இருக்கிறது. இதெல்லாம் இல்லாத காரணத்தினால்தான் என்ன நடக்குது சமூகத்துல, ஒரு பெண் பள்ளிவாசல்ல ஏதோ நேச்ச சோறு கொடுத்தாங்கன்னு சொல்லி அந்த பொண்ணுக்கு கூடுதலாக சோறு வாங்கிட்டான்னு சொல்லி அந்த பெண்ணுடைய புர்காவை என்ன செய்யறாங்க, பப்ளிக்ல பிடிச்சி இழுக்கிறான். யாருங்க? தாடி வச்சவன், தொப்பி போட்டவன். அது இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல பரவி கொண்டிருக்கிறது. இவ்வளவு பெரிய கேவலம் பாருங்க. எதை எடுக்கணும், எதை எடுக்கக்கூடாது, எதை போஸ்ட் பண்ணணும், எதை போஸ்ட் பண்ணக்கூடாதுங்கிற கூட அறிவு கூட இன்னைக்கு இல்லை. அதே போல இன்னொரு பண்பத்துல ஒண்ணு வீட்டுக்குள்ள ஆடிக்கிட்டே கிடக்குறான். இருபத்தி நாலு மணி நேரம் அந்த பொண்ணுக்கு அதான் வேலை போல. ஆடிக்கிட்டு தன்னுடைய ஊரை போட்டு கிளி கிளியும் கிழிச்சிட்டான். எல்லா பேருக்கும் இன்னைக்கு போயிடுச்சு. நான் மட்டுமா ஆடினேன், அவன் ஓடலையா, இவன் ஓடலையா, அவன் வச்சுக்கலையா, இவனை இவனை வச்சுக்கலையா, ஊரை பத்தி நார் நாரா கிழிக்கிறா. எல்லாம் எங்கதான் நடக்குங்க, இந்த முகநூல்கள்லாம் தான் நடக்குது. அன்பார்ந்த சகோதரர்களே, முகநூல் என்பது, இந்த போன் என்பது அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய ஒரு தொலைத்தொடர்பு சாதனத்தில் ஒரு சிறந்தது. அதுல நிறைய நல்ல என்ன செய்யலாம், நல்ல வழிகளுக்கு யூஸ் பண்ணலாம். அதையெல்லாம் மறந்து இன்னைக்கு கேடுகட்ட ஒரு நிலைக்கு சமூகம் சென்று கொண்டிருக்கிறது என்று சொன்னால், நம்முடைய பிள்ளைகளும், அது ஆணோ பெண்ணோ எந்த பிள்ளைகளாக இருந்தாலும் இந்த மாதிரியான தவறான வழியிலே சென்று விட வேண்டாம் என்பதையும் நாம் எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும். எல்லாம் அல்லாஹ் நம்ம சமூகத்தை பாதுகாக்க போதுமானவனாக இருக்கிறான். வாஹர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.
شكرا ربي، شكرا، هديت قلبي، شكرا.